அனைத்து வாக்காளர்களும் கணக்கெடுப்பு படிவத்தை நிரப்ப வேண்டும் ஆல் என்பதை மறந்து விடக்கூடாது இந்த கணக்கெடுப்பு இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி வாக்காளர் பட்டியல்ல இருக்கிறவங்களோட விவரம் மேலே இருக்கு இப்ப அவங்களோட டேட் ஆப் பர்த் மேலே இருக்க வாக்காளர் இப்ப தீபான்னு இருக்காங்க அவங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து அவங்களோட ஆதார் கார்டை கேட்டு வாங்குங்க அதுல என்ன டேட் பர்த் இருக்கோ அவங்க என்ன ப்ரூஃப் கொடுக்குறாங்களோ அதுல உள்ள டேட் ஆஃப் பர்த் இந்த காலத்துல பில்லப் பண்ணணும் அடுத்தது வந்து ஆதார் நம்பர் அவங்களோட ஆதார் நம்பரு அவங்களோட மொபைல் நம்பர் அடுத்த கட்டத்தில் எழுதணும் அடுத்த கட்டத்துல வந்து தந்தை பெயர் தந்தை அல்லது பாதுகாவலர் அப்படின்னா வந்து அவங்க தந்தையோட பெயர் தான் தந்தையோட பெயர் எழுதுங்க தந்தைக்கு ஓட்டர் ஐடி நம்பர் இருந்ததுன்னா ஓட்டர் ஐடி நம்பரை இதுல எழுதுங்க அடுத்தது அவங்களோட அம்மாவோட பெயரு அவங்களோட அம்மா பெயர் இங்க அவங்களோட வாக்காளர் அடையாள என்ன இங்க போடணும் அடுத்தது துணை துணைவரின் பெயர்னு போட்டிருக்காங்க இவங்க இந்த லேடிஸா இருந்தா அவங்களோட ஹஸ்பண்ட் நேம் அவங்களோட ஓட்டர் ஐடி ஜென்ஸ்ஸா இருந்தாங்கன்னா அவங்களோட ஒய்ஃபோட பேரு அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பரை இந்த கட்டத்தில் ஃபில் பண்ணணும் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் இருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவங்களுக்கு ஓட்டு இல்லை அப்படின்னாக்க இத மட்டும் நீங்க அப் பண்ணி கீழே வந்து வாக்கு இது அவங்கள்ட்ட கையெழு கையெழுத்து வாங்கிக்கிட்டு கீழே நீங்க சைன் பண்ணி கொடுத்துட்டா போதும் ரெண்டாயிரத்தி ரெண்டுலையும் இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த டீடைல்ஸ் எல்லாம் இங்கேயும் பில் அப் பண்ணி ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் இருக்கிறவங்களோட டீடைல்ஸ் வந்து ஏற்கனவே நம்ம பிஎல்ஓ ஆப்ல கிரீன் கலர் பண்ணி வச்சிருப்போம் அந்த சீரியல் நம்பரை வந்து நீங்க சர்ச் ஆப்ஷன்ல போய் கொடுத்தீங்கனாவே அவங்களோட டீடைல்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல உள்ள அவங்களோட பெயரு அவங்களோட அடையாள எண்ணு அதில் உள்ள உறவு முறை மாவட்டம் மாநிலம் சட்டமன்ற தொகுதியோட பெயரு அப்ப உள்ள பாகம் என்ன வரிசை எண்ணு எல்லாமே வந்து அந்த கிரீன் கலர்ல இருக்கிறத வச்சு நீங்க அதை இந்த அப் பண்ணிக்கலாம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தாங்கன்னா அப்படி ரெண்டாயிரத்தி ரெண்டுல இவங்களுக்கு ஓட்டு இல்ல அப்படின்னு சொன்னாக்க அவங்களோட உறவினர் யாராவது அதாவது அப்பாவோ அம்மாவோ இந்த மேல உள்ள வாக்காளரோட அப்பாவோடதோ அம்மாவோடதோ ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்துச்சுனா அதோட டீடைல்ஸ் வந்து நீங்க இந்த சைடு எழுதணும் இல்ல அவங்களுக்கு ரெண்டாயிரத்து ரெண்டுல அவங்க அம்மா அப்பாவோட ஓட்டு இல்லை அப்படின்னாக்க இங்க வந்து பென்சில்ல இல்லைன்னு எழுதிருங்க அதே மாதிரி இந்த சைடும் வந்து அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு இல்லை அப்படின்னா இங்கேயும் இல்லைங்கறத பென்சில்ல எழுதிக்கீங்க எழுதிட்டு வாக்காளர்கள்ட்ட இந்த சைன் வாங்கிக்கிங்க நீங்க ஒரு சைன் போடுங்க ரெண்டு ஃபார்மையும் அவங்கள்ட கொடுத்துட்டு பில் பண்ணி வாங்கணும்